பிழைத்துப் போனவன் உண்மையாகவே சண்முகநாதன். வளைகுடாவில சண்டை தொடங்கி விட்டுதே. இப்ப காலமே ஜஹுபீல்சி செய்தியைக் கேட்டிட்டு கையோட பெட்ரோல் கானையம் தூக்கிக் கொண்டு பறந்து வரான். எங்கட கடைக்காரர்கள் காதுல விஷயம் விழுந்த தெண்டால் பிறகு எரிபொருட்களை மருந்துக்கும் காணேலாது. வீதி வழியே சென்றவர்கள் இறைந்தது முற்றம் பெருக்கிய பரிமளத்துக்கும் கேட்டது. துணுக்குற்றாள். என்னது வளைகுடாவில் சண்டை வெடிச்சிட்டுதா? அப்ப எங்கட பிள்ளைகளின் கதி? மனதுக்குள் நினைத்துக் கொண்டு பரபரப்போடு திரும்ப வாசலில் நித்தியா கைப்பையை விசிறிக் கொண்டு வந்தாள். பிள்ளை ரேடியோவை போடு, வளைகுடாவில் சண்டை ஆரம்பிச்சிட்டுதாம். எனக்கு கையும் காலும் இயங்க மறுக்குது. ஆர் உனக்கு சொன்னதம்மா? பரிமளத்தின் பதற்றம் நித்தியாவிற்கும் தொற்றிக் கொண்டது. நகை வாங்கப் போகும் அவசரத்தைக் கைவி டு உள்ளே சென்று கையடக்க டிஜிட்டல் ரேடியோவை எடுத்து வந்தாள். அது சென்ற மாதம் செல்வராசா குவைத்தில் இருந்து அனுப்பியது. ஆண்டவா, நாட்டில் பிரச்சினையென்று பிள்ளைகளை கண்காணாத தேசத்துக்கு அனுப்பி வைச்சம். போன இடங்களில் பாதுகாப்பாக இருந்து கொண்டு ஏதேனும் எடுபிடி வேலை செய்தென்றாலும் பிழைச்சு கொள்ளுங்கள் என்று நிம்மதியாய் இருந்த மு. அம்மா, வீணாக எதையாச்சும் நினைச்சு கொண்டு விலாக்கணம் பாடதே. அண்ணா, என்ன சின்ன பிள்ளையே, தொன்னூற்றொன்றில அங்க பிரச்சினை நடக்கேக்கே சிக்கலெதுவுமில்லாமல் திரும்பி வந்து ஆறு மாதம் கழிய திரும்பி போனவர்தானே. அந்தா சுப்பிரமணி மாமா பேப்பரும் கையுமா வாரார். ஏதேனும் விஷயமிருக்கும் ஹூட். சுப்பிரமணி, கேட்டியேடா சங்கதி? ஓம் ஓம், எல்லாம் அறிஞ்சு போட்டுத்தான் ஓடோடி வாரன். நீ அக்கா நாலு பேருன்றை கதையலைக் கேட்டு சஞ்சலப்பட்டு கொண்டிருப்பாய் என்ற பயத்தில காலமே தேத்தண்ணியைக் கூட குடிக்காமல் வாரன். ஒருத்தரும் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் ஹூட். எனக்கு கண்ணாடி போடாட்டி சின்ன எழுத்துக்களை பார்க்க கேலாது. நித்தியா, மாமாவிட்ட பேப்பரை வாங்கி படி. நித்தியா மாமாவிடம் இருந்து பேப்பரை வாங்கினாள். நேற்று ஆரம்பித்த யுத்தம் ஈராக்கின் தலைநகரை இலக்கு வைத்து பல முனைகளில் நகர்கிறது. காலாட்படையினருக்கு உதவியாக மேலதிக கவச வாகனங்கள், டாங்கிகள் விரைவு. வேலை வாய்ப்புக்காகச் சென்ற பிற நாட்டவர்கள் பாதுகாப்பாக வெளியேற்றம். அக்கா, கேட்டியே செய்தியே, சண்டை பிரதானமாக ஈராக்கிலதான் நடக்குது. செல்வராசா குவைத்திலையெல்லோ நிற்கிறான். பிரச்சினை இன்னும் வலுக்கும் என்றால் அவன் சுழிச்சு கொண்டு வேற இடத்துக்குப் போயிடுவான். போன கடிதத்திலேயும் எழுதியிருந்தானே, நான் வர வேணுமென்று யோசிக் காதேங்கோ. நித்தியாவின கல்யாணத்தை சிறப்பாகச் செய்யுங்கோ. வீடியோவை அனுப்புங்கோ. அதில எல்லாவற்றையும் பார்க்கின்றேன்.
என்றியூட். இம். அந்த பிள்ளைக்கும் சகோதரியினை கல்யாணத்தில கலந்து கொள்ளுவதற்கு கொடுப்பினை இல்லாம போட்டுது சுப்பிரமணி. அந்த பிறகு பார் புலம்பிறதை. அவன் செல்வராசா என்னத்துக்கு எங்கள் எல்லோரையும் விட்டிட்டு அந்த வானந்தர தேசத்துக்கு போய் மாயுறான்? அம்மா கஷ்டப்படக்கூடாது, சகோதரங்கள் வசதியான இடங்களில் வாழ்க்கை படவேணும். இதுகள் தானே அவனை இலட்சியம். இப்படியொரு பிள்ளைக்காக நீ பெருமைப்பட வேணும் பரிமளம் அக்கா. சரி நித்தியா, ஆயத்தமாயிட்டாயா? நகைக்கடைக்கு போக வேணும் என்று சொன்னேனே. ஆம். பிள்ளை அப்போதே வெளிக்கிட்டு விட்டாள். ஆனால் சின்னவன் அகல்யா இன்றைக்கு ஸ்பெஷல் வகுப்பு இருக்கென்று விடியப்புறமே கிளம்பிட்டாள். அவளின் ஏயுரியல் சோதனைக்கு இன்னும் ஒரு மாசமதானே இருக்கு. நகை எடுக்கிறப்போ ஒண்டே மறந்திடாதே. மாப்பிள்ளைக்கு எடுகிற மோதிரத்தில சிகப்புக்கல் பதிச்சிருக்க வேண்டுமென்று கேட்டிருக்கிறாங்க. சிறிது நேரம் இருங்கோ. தேத்தண்ணி போட்டுக் கொண்டு வாரான். குடிச்சிட்டு கிளம்பலாம். ஊர் பரிமளம் அடுக்களைக்குள் சென்றாள். சுமனுக்கு செல்வராசாவின் வீட்டை நெருங்க கால்கள் தயங்கி தள்ளாடும் உணர்வு. கையில் உள்ள துண்டை பார்த்தான். இல இருபத்தொன்பது, வீதியின் வலது பக்கம் பச்சை வீடு. அது இதுவாகத்தான் இருக்க வேண்டும். வாசலில் சாடியில் இருந்த ப பத்துங்கன்றுகளுக்கு நீர் விட்டுக் கொண்டிருந்த இரட்டை ஜடை பெண் பரபரப்போடு உள்ளே ஓடினாள். இது யாராயிருக்கும்? செல்வராசா சொன்ன மாதிரி மணப்பெண்ணின் பொலிவு முகத்தில இல்லையே, அப்படியானால். தம்பி யாரைத் தேடுறீர்? குரல் கேட்டு நிமிர்ந்தான். அம்மா என்னைத் தெரியலையா? நான் சுமன். ஸ்கொலசிப் படிக்கிற காலத்தில் உங்கட மகனட்டை எனக்கும் சேர்த்து சாப்பாடு பொதி பண்ணி கொடுத்துடுவீங்களே, மறந்துட்டீங்களா? பயணப்பைகளை தரையில் போட்டுவிட்டு ஓடிச் சென்று பரிமளத்தின் கைகளுள் அடைக்கலமானான் சுமன். அடடேஷு, அந்த சுட்டிப்பயல் என்னமாய் வளர்ந்திருக்கே. என்னால நம்ப முடியல. அகல்யா ஓடிப்போய் என்னோட மூக்கு கண்ணாடியே கொண்டு வாமா. பரிமளத்துக்கு தனது மகன் செல்வராசாவே நேரில் வந்துவிட்ட மகிழ்ச்சி. அகல்யா கூட தோற்றத்தில் ரொம்பவும் மாறிட்டா. ஆச்சரியப்பட்டான் சுமன். ஏன்ராப்பா சுமன், இவ்வளவு காலமாய் இங்கே இருந்தே. இடையில ஒரு கடதாசியாச்சும் போட்டிருக்கப்படாதோ? பரிமளம் மூக்கு கண்ணாடியை குழுவினாள். எங்கே மாமி? அப்பாவுக்கு தலைநகரில் வேலை மாற்றம் கிடைச்சதோட எல்லோருமே அங்கே போயிட்டாம். அப்புறம் இரண்டு தடவை உங்க பழைய முகவரிக்கு கடிதம் போட்டேன். ஏனே பதில் வரல. நாம கூட கடன் தொல்லை தாங்க முடியாமல் அடமானத்தில இருந்த அந்த வீட்டை வித்திட்டோம். ஆம். இப்போ ஒண்ணு ஞாபகத்துக்கு வருகுது.
மூணு மாசம் முன்னாடி செல்வராசா போட்டிருந்த லெட்டரில் ப பத்து டகமாக ஒன்று எழுதியிருந்தான். பழைய சிநேகிதன் ஒருத்தனைக் கண்டுபிடிச்சிருக்கேன். யானு சொல்ல மாட்டேன். ஊருக்கு வரும்போது நேரில கண்டு ஆச்சரியப்பட்டு போவீங்க அப்படின்னு. சுமன் எதுவும் சொல்லவில்லை. வேறெங்கோ பார்த்தான். வாசலில் ஸ்கூட்டர் சத்தம் கேட்க திரும்பினார்கள். நித்யா கோயில் தரிசம் முடிஞ்சு வந்தாச்சா? நம்ம சுமன் தம்பி வந்திருக்கான் பாரு. தம்பி கூட கடந்த மூணு மாசமா நம்ம செல்வராசா கூட ஒன்னாகவே வேலை பார்க்குதாம். பரிமளம் மகளையும் மருமகனையும் அறிமுகம் செய்தாள். ஏழண்ணா ஒரு வாரம் முந்தி வந்து திருமணத்தை நடத்தி வைச்சிருக்க கூடாதா? ஆண் துணையில்லாம ரொம்பவும் சிரமப்பட்டோம். செல்வராசா அண்ணாவின் கம்பெனி ஒப்பந்த காலம் முடியலை. இடைநடுவில் ஊருக்கு வந்தால் கம்பெனிக்காரங்கள் ஒப்பந்தத்தை முறிச்சுடுவாங்கன்னு சொல்லி வராமலேயே இருந்திட்டான். எனக்கு அண்ணா மேல ரொம்ப கோபம். இனி ஆறு மாதத்துக்கு அவருக்கு கடிதம் போடுறதில்லை என்று முடிவெடுத்திருக்கிறேன் என்றாள் நித்யா. நித்யா, நீ இப்படி பேசலாமா? ஏதோ அந்த பிள்ளையாண்டான் அப்பா கண்ணை மூடினதுக்கப்புறம் தன் படிப்பை பாதியில உதறிவிட்டு கடல் கடந்து பிழைக்கப் போனதுக்கப்புறமாகத்தான் நாம தலை எடுக்க முடிஞ்சுது. இந்த வீடு வாங்கினது, உனக்கு இப்படியொரு வாழ்க்கை அமைஞ்சது. சின்னவள் நிம்மதியாய் படிக்க முடியறது எல்லாமே. பரிமளம் மகளைக் கோபித்தாள். ஆமா, மாமி சொல்லுறது ரொம்பச் சரி. செல்வராசா சின்ன குழந்தை மாதிரி தினமும் வீட்டைப் பற்றியும் உங்களைப் பற்றியுமே உயர்வாகப் பேசிக் கொண்டிருப்பான். இமையோரம் வழிந்த நீரை மறுபக்கம் திருப்பி மறைந்தான் சுமன். இந்த சூட்கேஸ் இரண்டையுமே தங்கச்சிங்க கையில கொடுக்கணும்னு கண்டிப்பாக சொல்லியிருக்கான் உங்கண்ணா செல்வராசா. அடுத்த புது வருஷத்தோடையாவது அண்ணாவை இஞ்சே வந்து எங்களை பார்த்து கொண்டு போகச் சொல்லுங்கோ, சகோதரிகள் உரிமையோடு கேட்டுக் கொண்டார்கள். தனது கைப்பையைத் திறந்து எதையோ தேடி எடுத்தான் சுமன். இந்தாங்க மாமி. செல்வராசா இதை உங்களட்டை கொடுக்கச் சொன்னான். என்னப்பா பணச்செக்கா? ஆமாம் மாமி, இரண்டு லட்சம் பெறுமதியானது. பரிமளம் அதைப் பெற்று கண்களில் ஒற்றிக் கொண்டாள். சுமன் இருள் மண்டிக் கிடந்த வீதியில் இறங்கி நடக்கத் தொடங்கினான். அதுவரை அவனுள் அடங்கி நின்ற துயரம் பீறிட்டெழுந்தது. கன்னங்களைச் சுட்ட விழிநீர் தரையில் விழுந்தபடி இருந்தது. பெற்ற மனம் அவனைத் தழுவத் துடிக்கிறது. இரத்த உறவுகள் அவனை ஆசையாய் பார்க்கத் தவிக்கின்றன. ஆனால் அவன் சென்ற வாரம் குவைத்தீராக் எல்லையில் வேலை முடிந்து திரும்பிக் கொண்டிருந்த சமயம் பொல்லாத ஏவுகணை ஒன்று விழுந்து வெடித்ததில் உருத்தெரியாது போய் விட்டான் ஹூட்.
அவன் அஸ்தியை கூட பிறந்த மண்ணிற்கு எடுத்து வர முடியாத நிலைமை. செல்வராசாவின் இறப்புக்கு கிடைத்த நஷ்டஈட்டு பணம்தான் அந்த இரண்டு லட்சம் என்றால் அந்த குடும்பம் இதைத் தாங்குமோ? எத்தனை நாளுக்குத்தான் அவனின் இழப்பை மறைப்பது? ஒரு நாள், ஒரு மாதம், என்றோ ஒரு நாள் அந்த உண்மை வெளிச்சத்துக்கு வரத்தான் போகின்றது. ஆனால் அதைச் சொல்லுகின்ற துணிவு எனக்கில்லை. ஆண்டவா, இந்த இழப்பைத் தாங்கும் இதயத்தை அவர்களுக்குக் கொடு. சுமன் இருளில் தனியே நடக்கின்றான்.